எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு கடலைப்பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது ஓரளவு வரது வறுத்து வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரியான வரமிளகா, நான் ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் கூட வேணுன்னா கூட நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது ரெண்டும் ஓரளவு வறுத்து வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம், நீங்கள் மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்துச்சு பெரிய பல்லாரி வெங்காயம் அப்படின்னா ரெண்டு பெரிய வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா அதையும் நீங்கள் வந்து ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க. எப்படியும் நம்ம வந்து வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இஞ்சி மட்டும் பெருசாகவே போட வேண்டாம், நமக்கு அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் வந்து இது வந்து சட்டுன்னு வதங்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டேன். அதில் போட்டோடனே இது கொஞ்சம் சாஃப்டான மாதிரி ஆயிரும் இல்லையா, அதுக்கப்புறம் போட்டு வதக்குனிங்கன்னா ஈஸியாக வதங்கிடுது. அந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் சட்னி அரைக்கிறப்போ அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், இல்லை குழம்பு ஏதாவது வைக்கிறப்போ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இப்போ அந்த தக்காளி பழத்தையும் வந்து நான் அப்படியே எடுத்துகிட்டு இந்த வெங்காயத்தோடையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்படி போட்டு வதங்குறதுனால கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு வதங்கிரும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இதுக்குள்ள வந்து உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக புளி நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்து உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தக்காளி பழம் புளிப்பு அதிகமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் புளி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அந்த ரெண்டு தக்காளி பழமே போதும் அப்படிங்கிறதுனால அதோட நிப்பாட்டிக்கிட்டேன். அது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு பூண்டு பல், கருவேப்பிலை, பச்சையான கருவேப்பிலை, அப்புறம் பச்சையான மல்லித்தழை, இந்த மூணும் சேர்த்துறதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், போட்டு வதக்க தேவையில்லை. இந்த மூணையுமே நீங்கள் பச்சையாகவே சேர்த்து அரைக்கும் போது அதோடய ஃப்ளேவர் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த சட்னி வந்து நீங்கள் வந்து சிறுதானிய தோசைக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.